பெண்களுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், விட்டுட்டு போகிறதும் விலகி போகிறதும் இல்லைங்க காதல். விட்டுட்டு போனாலும் கடைசி வரைக்கும் நீ தான் வேணும்னு உறுதியாக இருக்கிறது தான் உண்மையான காதல். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று பக்கத்து ஊரில் நடந்த சம்பவம். ஒரு பொண்ணும் பையனும் லவ் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டு வீட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. இதை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பேசுகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், அந்த பொண்ணு இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு. உடனே அதை பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க. அந்த பொண்ணு என்ன பதில் சொல்லுதுன்னா, எனக்கு அந்த பையன் வேணாம், எனக்கு எங்கள் குடும்பம் தான் முக்கியம், நான் லவ் பண்ணலை. கொஞ்சம் கூட யோசிக்கல இல்லை. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, காதலிக்கிறது தப்பு இல்லைம்மா, ஆனால் நீ யாருக்கோ பயந்துக்கிட்டு நான் அவனை காதலிக்கலன்னு சொன்ன பாரு, அதுதான் தப்பு. ஊரே ஒன்று கூட எதிர்த்தாலும், உலகமே உன்னை வந்து தடுத்தாலும் மனசு மாறக்கூடாது. பயப்படுறவங்க காதலிக்கக்கூடாது. அதையும் மீறி காதலிச்சா சாகுற வரைக்கும் பயப்படக்கூடாது. நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிட்ட நீ அவனை காதலிக்கலன்னு. அவன் என்ன பண்ணுவான், அடுத்து எந்த பொண்ணை பார்த்தாலும் இல்லை வீட்டிலே எந்த பொண்ணு பார்த்து வச்சாலும் அவன் வேணான்னு தான் சொல்லுவான். ஏன்னா நீ இப்போ ஏமாற்றிட்டு போறீல்ல, அதே மாதிரி அந்த பொண்ணு என்னை ஏமாத்திரும் அப்படிங்கிற ஒரு இது வந்து மனசில் பதிஞ்சிரும். அவன் தாயை கூட பார்த்தாலும் கேவலமாக பார்ப்பான். ஏன்னா நீங்கள் பண்ணுற தப்பு, எந்த பெண்களை பார்த்தாலும், தங்கையவோ இல்லை அடுத்து ஒரு காதலியை பார்த்தாலும் இல்லை அம்மாவை பார்த்தாலும் எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். தயவுசெய்து அதுக்கு தைரியம், காதலிக்க வந்து தைரியம் உள்ளவங்க மட்டும் லவ் பண்ணுங்க. இல்லை நான் ஏமாத்திடுவேன், இல்லை நான் பணத்துக்காக பழகுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் தயவுசெய்து லவ் பண்ணாதீங்க. அது லவ்வுக்கே கேவலம், அனுபவத்தில் சொல்கிறேன்.